உண்மையா லைஃப்ல ஹாப்பியா இருக்கணும்னா கணக்கு போடக்கூடாது. ஆனா சும்மா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு டிசப்பாயிண்ட் ஆகிட்டு எதுக்கு? நாளை கணக்கு நாளைக்கு பாத்துக்கலாம். இன்னைக்கு ஹாப்பியா இருக்குமா அது போதும். இந்த இன்கம் டாக்ஸ் காரனுக்கும் பொண்டாட்டிக்கும் உண்மையான கணக்கு அதான் அங்க போய் படுத்துட்டு இருக்க. இங்க வா முத்து. முத்து, ஓ என் தங்க குட்டி இல்ல, என் செல்ல குட்டி இல்ல.
சாந்தி.
சாந்தி சாந்தி சாந்தி.
அம்மா, அப்பா திரும்பவும் வராரு.
இல்ல இல்ல படுத்துக்கோ. உனக்காக பத்து கோடி போட்டு வச்சிருக்கமா,
கணக்கு புஸ்தகம்பா.
நாளைக்கு பாத்துக்கலாம்டா. எல்லாத்தையும் கெடுத்து விட்டான். ஷாமு, காஃபே காஃபே. ஏய் என்னது? ஏய் ஏய், யாரோட கடிப்படுது? யாரோட கடிப்படுது? ஏய் இதெல்லாம் வீடா காடா? ஏய்
டேடி, அம்மா கோவிலுக்கு போயிருக்காங்க. அப்பதான் உங்களை கட்டினாங்க. நான் உங்களை எழுப்பின, நீங்க எந்திரிக்கவே இல்ல.
அது சரி, யார் என்ன கட்டி போட்டது?
நான் தான்டா கப்பேன். உன்னை எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியாம குருவி பிடிக்கிற மாதிரி பிடிக்க வேண்டியதா போச்சுடா. நான் பெத்த மகனை கட்டில்ல கட்டி வச்சு இப்படி விசாரிக்க வேண்டிய துர்பாக்கிய நிலைமை எனக்கு ஏற்பட்டுச்சுடா.
அவன் என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன பார்த்தா காமெடியா தெரியலனா?
அது இல்லடா, நீ காமெடியனா வில்லனான்னு தெரிஞ்சுக்கத்தான் நான் வில்லன் ஆயிட்டேன்.
அவுத்து விடுறீங்களா இல்லையா?
எங்கம்மா போற? அவனை அவுத்து விடவா? அவனை அவுத்து விட்டா நம்ம கையில கிடைக்க மாட்டான். நாம கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டுக்கிட்டு யார் யாரை ஏமாத்திருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ராட்சச பள்ளியை அவுத்து விடுவோமா இல்ல அந்த கட்டிலே வச்சு அப்படியே கட்டி போடுவோமாங்கிறத யோசனை பண்ணுவோம்.
Come to the point old man.
Coming to the point young boy. டேய் திட்டு பல, இங்க வா. நில்றா, இல்ல எங்க ஓடுற? வா இங்க, வா வா இங்க. நில்றா, நில்லு. நான் கேட்கறதுக்கு சரியான பதில சொல்லாட்டி தோலை உரிச்சு உப்ப தடவி வெயில்ல காய போட்டுருவோம் பாத்துக்க. சொல்றா, எங்கெங்க என்னென்ன வேஷம் போட்டீங்கன்னு என்கிட்ட சொல்றா.
அது நாங்க ரெண்டு பேரும் அப்பாவியா இருக்கிறதுனால எங்களை தான் எல்லாரும் ஏமாத்தினாங்க. சென்னையில சினிமா ஷூட்டிங்ல பார்த்தோம்.
வாடா இங்க, வா இங்க, நில்லுங்க. மொத்தம் பாக்கி எவ்வளவு?
இங்கேயா அங்கேயா?
இந்த பாரத தேசத்துல நீங்க ஏமாத்துனது எவ்வளவு?
நான் எதை சொல்லட்டும்? என்னடா சொல்றது?
அடிச்சனா நான் உன்ன கேட்டா நீ ஏன்டா அவனை கேக்குற?
நான் சுச்சுனா ஒரு மெயினுங்க.
வாய் மூடு. மொத்தம் எவ்வளவுன்னு சொல்ற.
சிம்ரன் கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கேங்க.
ம்
அப்புறம் ஜோதிகா கிட்ட ஒரு பதினஞ்சாயிரம் வாங்கியிருக்கேங்க.
ம்
கமலஹாசன் கிட்ட ஒரு இருபத்தி ரெண்டாயிரம்.
ம்
அப்புறம் நம்ம மாஸ்டருக்கு தெரியாம அவர் பொண்டாட்டி கிட்ட ஒரு பதினஞ்சாயிரம் வாங்கியிருக்கான். குடுமி வச்ச கோபால் கிட்ட ஒரு தொண்ணூறு ரூபா வாங்கணும். ஆனா அவன் வட்டியோட சேர்த்து நூறு ரூபா தரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
மொத்தம் எவ்வளவு?
ஒரு லட்சத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் இருக்குங்க.
இவ்வளவு பாக்கி இருக்கே, எப்படா திருப்பி கொடுக்கறது?
ஐயோ அது பாக்கி இல்ல கிழவா, கேபிட்டல் முதலீடு.
இங்க பாருங்க மாப்ள, நான் இந்த வீட்டை அடமானம் வச்சு உங்க கடனை அடைச்சிடுறேன். நீங்க இந்த ஊர் சுத்துறதை விட்டுட்டு வாத்தியார் வேலைய பாத்துக்கிட்டு வீட்டோட இருங்க மாப்ள.
என் பொண்ண ஒரு வாத்தியாருக்கு தான் கல்யாணம் பண்ணி வச்சேனே தவிர நீங்க பெரிய டாடா பிர்லா ஆயிடுவீங்கன்னு நான் நினைக்கல தம்பி.
இந்த பாருங்க, கொஞ்சம் நிறுத்துறீங்களா? எனக்கு நீங்க உபதேசம் எல்லாம் சொல்ல வேண்டாம். என்ன சாதாரண கண்ணோட்டத்துல எல்லாம் பாக்காதீங்க. நான் சாதாரண ஆள் இல்ல. I am a thunder thunder.
தலைவர் வாழ்க.
நீ வாய மூடு.
வாங்க மாமா, எப்ப வந்தீங்க?
ஏ முத்து, ம்
என்ன இது?
இவங்க இவரை கட்டி போட்டாங்க. ஏழு கட்டத்துக்கு என்ன அடிக்கிறாங்க.
என்ன மாமா நீங்க பெரியவங்க செய்யற காரியமா அது? அவர் என்ன சின்ன குழந்தையா? மத்தவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க?
மத்தவங்க கட்டி போடக்கூடாதுன்னு தான் நான் கட்டி போட்டேன். இதை நீ முன்னாடியே செஞ்சிருந்தா எப்போ உருப்பிட்டிருப்பான்.
சவோ, கட்ட உட்காம பேசிட்டு இருந்தா எப்படி? குழந்தை தேங்காய் சில தின்னுட்டு இருக்கா, நீ பேசிட்டு இருக்க.
அம்மா ஷியாமளா.